DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அப்பா ஓர் கடன் அட்டை என்னும் தலைப்பிலே உங்கள் சிந்தனைக்காக சிறு கதையொன்றை பதிவு செய்யலாம் என நினைக்கின்றேன். ஆதவன் தனது வீட்டிலிருந்து வேகமாக புறப்படுகின்றான். வேகமாக புறப்பட்ட போது அவனுக்கு வெளியிலே கிடந்த தன்னுடைய செருப்பை கூட கவனிக்காமல் தந்தையினுடைய சப்பாத்தை காலில் கொழுவிக்கொண்டு கோபமாக வருகின்றார். அவனுடைய கோபத்துக்கு நியாயம் இருக்கிறது. ஏனென்றால் அவன் ஒரு பொறியியல் பீட மாணவன். ஒரு மோட்டார் பைக் கூட அவரிடம் இல்லை. நடந்துதான் எல்லோரிடம் எல்லா இடமும் போக வேண்டும். ஆகவே அந்த கோபத்தில் விறுவிறுண்டு நடந்து போகின்றார். போகும்போது தந்தையினுடைய கைப்பையையும் தூக்கி கொண்டு போகின்றார். ஏனென்றால் அவர் இன்றுதான் தந்தையினுடைய அந்த பையை கடைசியாக தூக்குற நாள் என்று நினைத்து கொண்டு போகின்றார். வீட்டிற்கு திருப்பி வருவதில்லை. இனி தான் படித்து ஒரு நல்ல நிலைக்கு வந்த பின்பு தான் வீட்டுக்கு வர்றது என்று அவ்வளவு கோபத்திலே போகின்றார். போகும்போது வழியிலே அந்த சப்பாத்துக்குள்ளிருந்து ஒரு ஆணி குத்துகின்றது. உடைய காலால் ரத்தம் வடிகின்றது. அதை பார்த்துவிட்டு இன்னும் விறுவிறுன்னு நடந்து போகின்றார். போகும்போது காலில் என்ன ஈரமாக இருக்கிறது என்று பார்க்கிறார். அது அந்த ரோட்டில் இருந்த தண்ணியை கூட கவனிக்காமல் அவ்வளவு கோபத்தில் வேகமாக போகின்றார். போய் பஸ் ஸ்டாண்டில் நின்ற போது அங்கே அரை மணி தியாலத்துக்கு மேலாக பஸ் வரவில்லை. அப்போது கூட அவருடைய கோபம் குறையவில்லை. இருந்தபோது அந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து கொண்டு அந்த தந்தையினுடைய அந்த பர்ஸை தூக்கி பார்க்கிறார். இவர் ஒருத்தருக்கும் பார்க்க விடாமல் நெடுக இதை ஒளித்தொளித்து வைத்திருக்கிறார். ஆகவே இவரிடம் நிறைய காசு இருக்கும், தான் வீட்டை விட்டு வலிக்கிறேன், ஆகவே இந்த காசை வைத்து கொண்டு தான் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகு வீட்டை திரும்பி வரணும் என்று யோசித்தவர் அந்த மணிபர்ஸை திறந்து பார்த்தபோது அதற்குள் எழுபது ரூபாய் காசு மட்டும்தான் இருந்தது. யோசிக்கிறார், பொத்தி பொத்தி இந்த மணிபர்ஸை வச்சிருக்கிறார், இதுக்கு எழுபது ரூபாய் காசு தானே இருக்குதுன்னு போட்டு இவருடைய டைரி, அம்மாவுக்கு கூட தெரியாத விஷயங்களை இதில் எழுதி வச்சிருப்பாருன்னு அந்த டைரியை புரட்டிய போது அவர் எழுதியிருந்தார். முதலாவது பக்கத்திலே, மகனுக்கு மடிக்கணனி வேண்டுவதற்காக நாற்பதினாயிரம் ரூபாய் கடன் வேண்டி அதனுடைய வட்டியை யோசிக்கும் போது எனக்கு தலையை சுற்றுகின்றது. அடுத்த பக்கத்தில் பார்த்தபோது எனது மகன் மோட்டார் சைக்கிள் மோட்டார் சைக்கிள் என்று கேட்கின்றார். ஆனால் அதை வேண்டி கொடுப்பதற்கு என்னிடம் பணம் இல்லை. ஆனாலும் என்னுடைய பழைய சைக்கிளை கொண்டு போய் நான் கொடுத்துட்டு மிகுதியை கடன் முறையிலே வேண்டி கொடுக்க வேண்டும்.
கட்டாயமாக மகனுக்கு தேவை என்று சொல்லிவிடுறார். மூன்றாவது விஷயம் அதில் சொல்கிறார், என்னுடைய சப்பாத்து எத்தனையோ நாளாக கிழிந்த நிலையில் இருக்கின்றது, ஆனால் எனக்கு வேலைக்கு போட்டு கொண்டு போக நல்ல சப்பாத்து இல்லை, அடுத்த முறை என்ன செய்தும் ஒரு சப்பாத்து வேண்ட வேணும். அம்மா மூக்கு கண்ணாடி கேட்டு கொண்டிருக்கின்றார். அந்த அம்மாவுக்கு ஒரு கண்ணாடியை வேண்டி கொடுப்பதற்கு என்னோடு என்னிடம் இப்பொழுது காசு இல்லை, ஆனாலும் ஏதாவது சாட்டி சொல்லி சொல்லி அம்மாவை சமாளிக்க வேண்டும் என்று அவர் எழுதிய அந்த வார்த்தைகளை பார்த்ததும் பக்கத்து இருப்பவர்களை மறந்து கண்ணில் அவருடைய கண்ணில் இருந்து கண்ணீர் பொல பொலண்டு ஓடுகின்றது. அப்பா எங்களுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு ஒரு துன்பத்தையும் தெரியாமல் வளர்த்திருக்கிறாரே என்று அதே வேகத்தில் வீட்டை நோக்கி விறுவிறுன்று ஓடி வருகின்றார். அங்கு வந்தபோது அப்பாவை காணவில்லை, அப்பாவினுடைய அந்த பழைய மோட்டார் சைக்கிளையும் காணவில்லை. ஆகவே பெண் மீண்டும் அங்கிருந்து விரைவாக அந்த மோட்டார் கம்பெனி அந்த கடைக்கு ஓடுகின்றார். ஓடிய போது அங்கே அந்த தன்னுடைய பழைய மோட்டார் சைக்கிளை கொடுத்து போட்டு கடன் அடிப்படையிலே புதிதாக இன்னொன்றை வேண்டுவதற்காக தந்தை காத்திருக்கின்றார். அவற்றை பார்த்தவுடன் ஓடிப்போய் தந்தையை கட்டிப்பிடித்து பொல பொலண்டு கண்ணீர் சிந்துகின்றார். கண்ணீர் சிந்தி, அப்பா என்னை மன்னித்து கொள்ளுங்கள், நான் இனிமேல் இவ்வாறு நடந்து கொள்ள மாட்டேன். ஏனென்றால் நான் இப்பொழுதுதான் வீட்டை விட்டு கோபத்தில் புறப்பட்ட நான் உங்களுடைய டயரியை பார்த்த பொழுது நீங்கள் எங்களுக்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்படுறீங்கள், எங்களோட குடும்பம் எவ்வளவு கஷ்டத்துக்குள்ளாகி இருக்குதுன்றதை நான் அறிந்து கொண்டேன். இதை விட்டுட்டு நான் நீங்கள் எனக்கு மோட்டார் பைக் வேண்டி தரையில்லை என்றதுக்காக வேண்டி நான் வீட்டை விட்டு வலிக்கிட்டு இருக்கின்றேன். இனிமேல் எனக்கு மோட்டார் சைக்கிள் தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு ஒரு புதிய சப்பாத்து வேணுங்கோ, பாட்டிக்கு ஒரு கண்ணாடி வேண்டி கொடுங்கோ. நிச்சயமாக நான் இந்த மோட்டார் பைக் இல்லாமலே படித்து நான் ஒரு பெரிய ஆளாக வருவேன் என்று சொல்லி போ சொல்கின்றார். சொல்லி போட்டு தன்னுடைய மனதில் நினைக்கின்றார், அம்மா துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு இருக்கின்ற நாங்கள் வங்கியிலே அடவி வந்த கடன் வைத்து வைப்பு செய்கின்ற ஒருவராக இருக்கின்றார். அப்பா எல்லாவற்றையும் சமாளிக்கின்ற அந்த கடன் அட்டை போல, கிரெடிட் கார்டு கார்டு போல காணப்படுகின்றார் என்று சொல்லி தனக்குள் நினைத்துக் கொள்கின்றார். ஆம் நேயர்களே, இவ்வாறு தான் இன்று பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளினுடைய படிப்பு செலவுக்காக வேண்டி பிள்ளைகளும் அறிந்தால் வேதனைப்படுவார்கள் என்று நினைத்து கொண்டு எத்தனையோ பேர் சமாளிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த ஆதவன் போல் ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்து செயற்படுவார்களே ஆனால் அந்த பெற்றோர்களினுடைய துன்பமும் நீங்கும், பிள்ளைகளும் வாழ்வில் முன்னுக்கு வர முடியும் என்று கூறி உண்மையிலேயே பெற்றோர்களுடைய துன்பங்களை அவர்களுடைய கஷ்டங்களை உணர்ந்த பிள்ளைகளாக அவரை வளர்க்க வேண்டும், அவர்கள் மாறி பெற்றோர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கூறி இனிமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.